போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் இருக்கும்போது பாருங்க, நான் ஒருத்தன் சாப்பிட்றேன், என்ன சாப்பிட்டு போக வேண்டியதானே, பின்னாடி ஒருவர் இருந்து எழுதி கொண்டிருக்கிறார். நம்ப முடிகிறதா பாருங்க. என்ன சாப்பிட்டா சாப்பிட்டு போறாரு, அவ்வளவுதானே. பின்னாடி ஒருத்தன் எழுதிட்டே இருக்கான். அவன் என்னடா எழுதுறான்னு முத நாள் விட்டுட்டேன், மறுபடியும் எழுதுறான்.
எப்பா சாமி போதும்டா ஓட்டுறது, ரீல அந்து போச்சு.
சென்னையில் பாஜக நிர்வாகி காயத்ரி தேவி இல்ல திருமண விழாவில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சந்தித்தார்.
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையில் போய்விட்டன. இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
அப்போது ஃபைட் பண்ணிக்கொண்டே இருங்க, ஸ்ட்ராங்கா இருங்க அண்ணா, விட்டுடாதீங்க என்று சீமானிடம் அண்ணாமலை தெரிவித்தார்.
சீமான சந்திச்சிருக்கீங்க, ஸ்ட்ராங்கா இருங்க, ஃபைட் பண்ணுங்க.
seeman அண்ணன் என் நண்பர்.
அங்க என்னை போட்டு புரட்டி புரட்டி எடுத்தாங்க. அப்ப எல்லாம் அம்புட்டு பேரும் பேசாம இருந்துவிட்டு
seeman அண்ணன் என் நண்பர்.
வெக்கமால உனக்கெல்லாம்.
seeman அண்ணன் என் நண்பர், நல்ல நண்பர். என்ன அதாவதுன்னு அதுல அரசியல்ல ஒரு மனிதனுக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்துல நீங்க திராவிட கட்சிகளை எதிர்க்கிறீங்கன்னா பலமுனை தாக்குதல் வரும்.
உங்க ஃப்ரெண்டு seeman ஒன்னும் ஈழத்துக்காக போராடியோ இல்ல கச்சத்தீவை வந்து மீட்ட போயோ ஒன்னும் கேஸ் வாங்கல.
நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேத்து போனது, வளசரவாக்கத்து போனது பொம்பளை கேஸ்ல போயிருக்கடா பொறுக்கி போயில.
அதாவதுன்னு அதுல அரசியல்ல ஒரு மனிதனுக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்துல நீங்க திராவிட கட்சிகளை எதிர்க்கிறீங்கன்னா பலமுனை தாக்குதல் வரும்.
அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்கணான்னு வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க. பழம் இருக்குது என்ன பாடியா இல்ல பள்ளிக்கூடமா?
இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்கள் வந்து திராவிட கட்சிகளும் பெரியாரிஸ்டுகளும் என்னோட கேஸை வச்சு சீமான ஒரே அடிக்கிற மாதிரியும், அந்த அடிக்கிற அடியில வந்து seeman எதுவும் சோர்வடைஞ்சிடக்கூடாது, நல்லா போராடணும் அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க.
எனக்கு என்னன்னா ஒரே ஒரு வருத்தம் முதலமைச்சர் மேல, இந்த புறம்போக்கு தெருப்பொறிக்கெல்லாம் உருப்படியா வெளியே சுத்திட்டு கிடக்குது, இவனெல்லாம் தூக்கி உள்ள போட்டு கொட்டையை நசுக்கி சூப்பு வச்சா இந்த தமிழ்நாடாவது நல்லா இருக்கும்.
அண்ணா தெரியல யாரு? பத்மபா ரவி 4 பேர் போட்டுறாரு.
பாத்துரா ஏசி வரப்போது, டாக்டர் குடும்பம் பண்றா.
ஒரு மனிதனை தொடர்ந்து நீங்க அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் ஒரு இடத்துல வந்து மனது சோர்வடையும்.
இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான், இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
த்ரிஷாவோட விஷயத்துல வந்து மன்சூர் அலிகான் அவர்கள் ஏதோ சொல்லிட்டாருன்னு சொல்லி மொத்த பாரதிய ஜனதாவும் இறங்கி த்ரிஷா அவர்களுக்காக போராடினாங்களே, குஷ்பு அவர்கள்லாம் வந்து பெரிய அளவுல வந்து குரல் கொடுத்தாங்களே, என்னைய வந்து பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொன்ன போது ஏன் உங்க கட்சியில இருந்து யாருமே குரல் கொடுக்கல?
வெக்கப்படலையா? கூடி குறுக வைக்கலையா? குற்ற உணர்ச்சியா தோன்றலையா? கூவுல வேற என்ன வார்த்தை இருக்கு? கூப்பிட்ட தரப்பா தெரியலையா?
சீமான்னு ஒரு தெருப்பொறிக்கு நாய்.
என்னென்ன முன்னெல்லாம் மரியாதை இல்லாம திட்டுவீங்க, இப்ப என்ன மரியாதையா திட்டுறீங்க?
அவன் பேசுறது அளவில்லாத பேசுறான். ஒரு பாலியல் குற்றவாளி.
இல்ல பானு, நேத்து நடந்ததெல்லாம்
கெட்ட கனவா இருந்தா மறந்துடலாம், ஆனா மடியில கனமா இருக்கே.
தப்புதான்.
இப்ப சொல்றீங்களா? எனக்கு ஒரு சின்ன வீடா பார்க்க சொல்லி பாட்டி சொன்னாங்க, ஆனா என்னையே சின்ன வீடாக்கிட்டீங்களே.
இத பாரு பானு, நடந்தது என்னமோ நடந்துருச்சு.
வேற ஒரு இழிச்ச வாயனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களா? என்ன நீங்க ஏமாத்தலாம், ஆனா இன்னொரு ஆம்பளை ஏமாத்த நான் தயாரா இல்லைங்க.
அம்மா, நிறைய பேர் இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க. உங்களை கேட்கிறேன், உங்களை மாதிரி பிரஸ் மீட்ல இவ்வளவு பேரை உட்கார வச்சு அவன் சொல்றான், இஷ்டப்பட்டு வந்தா மேட்ரு முடிச்சேன், கர்ப்பமாக்கினேன், கலைச்சேன், இது என்ன தப்புன்னு கேக்குறானே, அவனை உயிரோட நடமாட விடலாமா?
ஐயோ, ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
அண்ணன் seeman அவர்களுக்கு சொன்னேன், உங்க பாதையில நீங்க போயிட்டே இருங்கன்னா எங்களுக்கும் அவருக்கும் நேரெதிர் கொள்கைகள் இருந்தாலும் கூட, அவர் பாரதிய ஜனதா கட்சியை நிறைய இடத்துல விமர்சனம் செய்தாலும் கூட,
ட்ரூத்மா
சொல்றாங்கண்ணா,
பிரதமர் அவர்களை விமர்சனம் செய்தாலும் கூட,
எப்ப ஓ நீ அதை சொல்றியா, புரிஞ்சு போச்சு.
அடிப்படையில தமிழக அரசியல் களத்துல திராவிட கட்சிகளை எதிர்த்து துணிவாக நின்று கொண்டிருக்கின்றார்.
எங்க தாவறது, நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
ஏன்னா இந்த விஷயம் எல்லாம் சோர்வடைய செய்யுங்கன்னா, தனிப்பட்ட தாக்குதல்கள், ஒரு மனிதனை வந்து அந்தரங்க விஷயங்கள் தொடர்ச்சியா நடக்கும் பொழுது அது யாராக இருந்தாலும் கூட மனச்சோர்வு ஏற்படும்.
அது விடுங்க ஐயா, அவ்வளவு அடியும் வாங்கிக்கிட்டு நீங்க இப்படி உசுரோட நடமாறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம்.
அதனாலதானடா எல்லாரும் என்னை ரொம்ப நல்லவேன்னு சொல்றீங்க.
இதுல எந்த அரசியலும் இல்ல அண்ணாமலை அவர்களே. இன்ஃபேக்ட் சீமான இந்த கேஸ் வந்து ஏதோ ஒரு பெரிய சக்தி காப்பாத்துறதா எனக்கு தோணுது.
அதனால seeman அண்ணன் எதாச்சியாக இந்த கல்யாண நிகழ்வை பார்க்கும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னா, தைரியமா இருங்க, உங்க அரசியல் பாதையில நீங்க போய்கிட்டே இருங்க அப்படின்னு.
நீயே ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய். ஆபத்துக்கு பாவம் இல்லனே. உங்களுக்கு தாண்டா ஆபத்து, எந்த நேரத்திலையும் போலீஸ் வரும், ஜாக்கிரதை.
கட்சிகள் கோட்பாடுகள் வேறு வேறு இருந்தாலும் கூட அவரும் தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை செய்யணும்னு தான் நினைக்கிறாங்க.
யாரு? நானு. நீ வேற ஏன்டா நடந்தது தெரியாம பேசிட்டு.
ஒரு அரசியல் நாகரிகமா தான் அதை பாக்குறேன்.
MBBS படிச்சு FRCS முடிச்சுட்டு வந்தவர். இளையராஜா பாட்டு எல்லாம் பாட்டு பாடுவார்.
அது மீடியா நண்பர்கள் எப்படி எல்லாம் அதை ரெக்கார்ட் பண்றீங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
எல்லாம் தங்களிடம் கொடுத்த யானைப்பால் மன்னா.
மத்திய சர்க்காரோட பங்கை கேட்டா நீ இந்திய படிச்சா வாங்கிக்கன்றான்.
இனிமே ஹிந்தி தெரியாது போடா கிடையாது, ஹிந்தியை படிக்க முடியாதுடா போடா.
யார் ஆத்தா வீட்டு போனோம்? அது உங்க ஓத்தா வீட்டு பணமா, உங்க ஒப்பம் வீட்டு பணமா, உங்க ஆயா வீட்டு பணமா?
லபடி கப்பால் நாங்க கட்டுற வரி பணம்டா எச்ச சோறு. நம்ம கல்லாப்பட்டியில இருந்து நாம பார்த்து கொடுக்கிற காசுல சாப்பிட்டு கொழுப்பேறி போய் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றான்னா செருப்பால் அடிக்கணுமா அடிக்க வேணாவா?
செருப்பால் அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
நம்ம ஏற்கனவே பசங்களுக்கு 12 புக்கு, அது மேல இந்தி புக்குன்னு ஒரு புக்கை வையின்றான். இந்தி சரி, இந்தி எதுக்கு உதவும்?
No comments, simple ways.
இந்திக்கு கலாச்சாரம் இருக்கா? இந்திக்கு இலக்கணம் இருக்கா? இந்திக்கு இலக்கணம் இருக்கான்னா ஒரு மயிரும் இல்லைன்றது தான் உண்மை.
அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
நான் என்ன கேட்க வரேன், இங்க எல்லாம் தமிழ்நாட்டில் சில பேர் இப்ப புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கான். நாங்கெல்லாம் இந்தி படிக்கணும்னு ஆசைப்பட்டோம், எங்களுக்கு ஹிந்தி படிக்க விடல, எங்களை மட்டும் ஹிந்தி படிக்க விட்டுருந்தா நாங்கள் அப்படியே வானத்தில் போய் கொடி ஏற்றிருப்போம், நாங்கள் அப்படியே போய் என்னென்ன அற்புதம்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ அற்புதமும் பண்ணியிருப்போம், எங்கள் தலைமுறை ரெண்டு தலைமுறையை நாசமாக்கிட்டாங்க, ஹிந்தி படிக்க விடலை அப்படின்னு. நான் கேட்கிறேன், வடக்கத்திக்காரங்களை ஏன் இங்கிலீஷ் படிக்க சொல்லலை? கட்டாயமா இங்கிலீஷ் படிங்கடா. நாங்களும் இங்கிலீஷ் படிக்கிறோம், நீங்களும் இங்கிலீஷ் படிக்கிறீங்க. அவன் தாய்மொழி அவன் படிங்கடா. தாய்மொழியை படிங்க, இங்கிலீஷை படிங்க, தாய்மொழியை படிங்க, இங்கிலீஷை படிங்க. இந்த நாட்டில் பிரச்சனையே கிடையாது. நமக்கு இந்தி மேல வெறுப்பு கிடையாது. எவனோ ஒருத்த மட்டும் ரெண்டே மொழி படிப்பான், மத்தவன் மூணு மொழி படிப்பானான்னு ஒரு கேள்வி இருக்கு. சார், எனக்கு நீ கழுதைக்கு சுமையேற்றுற மாதிரி எனக்கு மூணு ஏத்துவ, நீ மட்டும் ரெண்டு. உன் தாய்மொழியில நீ படிச்சுட்டு மேல வர்றது ஈஸி உனக்கு, எனக்கு அது கஷ்டம். அப்ப நீ என்ன மட்டும் எப்பவுமே கஷ்டத்துல வச்சுட்டு நீ மட்டும் ஈஸியா வந்து உட்காருவியா எல்லாத்துலயும்? நான் என்ன கேட்கிறேன், இந்தியா முழுக்க ஆங்கிலமே தொடர வேண்டியது தானே, அந்நிய மொழி. அதனால அப்ப எங்களுக்கு இந்திய அந்நிய மொழி, உனக்கு ஆங்கிலம் அந்நிய மொழினா எங்களுக்கு இது அந்நிய மொழி தானேப்பா, அது என்னங்க தாய்மொழியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்தி படித்தால் தான் பணம் தருவேன் என்று சொன்ன மோடி சர்க்கார் அதை படித்தால் தான் பணம் தருவேன் என்று சொல்வதற்கு எங்கிருந்து தைரியம் வந்தது?
எதுக்குங்க அதான் சர்வத்தையும் அடக்கிட்டீங்க, மறுபடியும் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி எதுக்கு பெல்ட் எல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு கட்டத்தில் சொன்னான் தர்மேந்திர பிரதான், இந்த கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் 10,000 கோடியை கூட நான் தயாராக இருக்கிறேன் என்று சொன்னான். உத்தரப்பிரதேச தமிழ் வாத்தியார் இருக்கானாமா? தமிழ் படிக்கணும்னா கத்துக் கொடுப்பானா? அங்க இந்தியை தவிர வேற எதுவும் கத்துக் கொடுக்க வாத்தியாரே இல்லை, இங்கிலீஷுக்கே வாத்தியார் இல்லை.
சொல்றா என்ன நம்ம பேசுவே, பேசுறா ஏதாவது பேசுறா.
இப்படி பணத்தை கொடுக்காமல் நமக்கு சேர வேண்டிய பணத்தை வைத்துக் கொண்டு ஏமாற்றுவது, நமக்கு கிடைக்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுப்பது,
இது நியாயமா? இப்ப என்னங்கிற அதுக்கு
2014 இதோ மதுரைக்கு அடிக்கல் நாட்டினார்களே எய்ம்ஸ் மருத்துவமனை, இன்று வரை வந்ததா?
கம்பி பிரச்சனையா போச்சுண்ணா. இங்க கட்டு கம்பி நம்மளால உள்ள கட்டுறதுக்கு ஃபுல்லா ஃபாரினுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. இந்த இடம் இப்ப துபாயில இருந்து பூரா பிள்ளை இங்க வந்துட்டாங்க, ஒட்டாம பூரா இங்க வந்துட்டாங்க, பூரா கம்பி கட்ட அனுப்பியிருக்கு. கம்பி மொத்தம் சூப்பரா இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
தர்மேந்திர பிரதான் அவர்களே, தப்பி தவறி கூட நீ அறிவிச்சிட்டு மெட்ராஸுக்கு வந்துடாத. கொழுப்பு இருந்தால் திமிர் இருந்தால் வேற எங்காவது வச்சுக்க. எங்க வீட்டு பணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அண்ணா எழுதிய சத்ரபதி சிவாஜி நாடகத்துல ஒரு வசனம் வரும், அண்ணா சொன்னதை நாங்க செஞ்சா பிஜேபி மண்ணா போயிடும்.
मालूम है ना भाई, मुंबई का भाई அண்ணாச்சி தமிழ்நாடு.